ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூறாவது பாடல் வீடு பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் சுவாமிமலை. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனா கமத்தின் விரகாலே மயலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாகி பெருகாதல் உற்ற தமியே நினைத்த பிரியாது பற்றம் மறவாதே பிழையே பொறு திருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வா ஏ. குருவாய் ஹரர்க்கும் உபதே சம்பைத்த குகனே குரத்தி மணவாளா குளிர் காமிகுத்த வளர் பூகமித்து குடகாவிரிக்கு வடபாலார் திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கு சிறுவா கரிக்கும் இளையோனே திருமால் தனக்கு மருகா அரக்க சிரமே துணித்த பெருமாளே. திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கும் இளையோனே திருமால் தனக்கு மருகா அரக்க சிரமே துணித்த பெருமாளே. இழையே பொறுத்து இரு தாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே திருமால் தனக்கு மருகா அரக்க சிரமே துணித்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சிவபெருமானுக்கும் குருமூர்த்தியாக விளங்கி உபதேசித்த குகப் பெருமானே, வள்ளிநாயகியின் கணவரே, குளிர்ந்த சோலைகளும் பாக்கு மரங்களும் சூழ்ந்த மேற்றிசையிலிருந்து வரும் காவிரி நதிக்கு வடப்புறத்தில் விளங்கும் திருவேரகம் என்னும் சுவாமி மலையில் வாழ்பவரே, உமாதேவியின் ஒப்பற்ற குமாரரே, விநாயகருக்கு இளையவரே, திருமால் மருகரே, அரக்கர்களின் தலைகளை துணித்த பெருமிதம் உடையவரே, மறிக்கொழுந்து முதலிய வாசனை கூந்தலை உடைய பொது மகளிர் அடியேனை மயக்கி மன்மதனின் காம நூல்களை புரிந்து ஆசை மூட்டி இதழை பருகி மலை போன்ற ஸ்தனங்களில் மயங்கி பெரிய ஆசைப்படும் அடியேனை தினமும் தேவரீரை பிரியாமலும் மறவாமலும் பிழையை பொறுத்து உமது இரு திருவடிகளின் பேரின்பப் பெருவாழ்வை பற்ற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகன் பிழை பொறுக்கும் பேரருளாளன். கிரியாசக்தி ஞானசக்தி என்ற இரு சக்திகளும் இறைவனுடைய இரு திருவடிகளாகும். அவைகளில் பொருந்தும் பேரின்ப வாழ்வினை தருமாறு அருணகிரிநாதர் வேண்டுகிறார். திருவேரகத்துறை திருமுருகா பேரின்பப் பெருவாழ்வு பெற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் மோக மயக்கங்கள் அகல சிவகுருநாத சுவாமியின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற பேரின்பப் பெருவாழ்வு பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.